என்னப்பா ஈசாலாவும் கப்பு உங்களுக்கு இல்லையா இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு மேட்ச்ல ஆர்சிபியோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு ஆர்சிபிக்கும் ராஜஸ்தானுக்கும் நடந்த மேட்ச்ல ஆர்சிபி தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி நூத்தி எழுபத்தி ரெண்டு ரன் எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இது ஒரு கம்மியான டார்கெட் தான், இருந்தாலும் பிச்சை பார்க்கும்போது கொஞ்சம் ஸ்லோவா இருக்க மாதிரி தான்ப்பா தெரியுது. அதனால ஆர்சிபி நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட் எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்பிட்டு இருந்தோம். ஆனா இந்த மேட்ச்ல நடந்ததே வேறங்க. எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வாலும் கோலரும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. ஆனா அவங்க வந்து பொறுமையா தாங்க வந்து விளையாண்டாங்க, நிதானமான ஆட்டத்தை தான் வந்து வெளிப்படுத்தினாங்க. ஆனா ஆர்சிபி வந்து ஃபீல்டிங்ல சொதப்பியே எக்கச்சக்கமான ரன்னை வந்து விட்டு கொடுத்துட்டாங்க. இதனால அவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து நல்லா வந்து போயிட்டு இருந்துச்சு. அவங்களோட பார்ட்னர்ஷிப்பை உடைக்கிறதுக்கே ஆர்சிபி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. ஒரு கட்டத்துல ஃபெர்கியூசன் வந்து நான் எப்படியாவது கோலரை வந்து தூக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு கோலரை வந்து அவுட் பண்ணாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வாலும் நல்லா விளையாண்டுட்டு இருந்தவர் கிரீனோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் சஞ்சு சாம்சன் நின்னு பட்டைய கலப்பாருன்னு பார்த்தா அவரும் ஒரு சிக்ஸ் அடிச்சுட்டு கரண் சர்மாவோட பால்ல வந்து ஸ்டெம்பிட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா துருவ் ஜுரலும் வந்தவனே மனுஷன் வந்து ரன் அவுட் ஆயிட்டாருங்க. இதனால நூத்தி பன்னெண்டு ரன்னுக்கே நாலு விக்கெட்டை இழந்து ராஜஸ்தான் தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, பரவாயில்லப்பா ஆர்சிபி பவுலிங்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொண்டு வந்து விக்கெட்டை வந்து எடுத்தாங்க, இதுக்கப்புறம் மிகப்பெரிய கம்பேக்கை வந்து கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட் எடுப்பாங்கன்னு பார்த்தா, ஆனா ஆர்சிபி கம்பேக் கொடுக்கறதுக்கு பதிலா ராஜஸ்தான் வந்து கம்பேக் கொடுத்தாங்க. ரியான் பராக் வந்து வேற லெவல் ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு. மனுஷன் வந்து சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. அவர் கூட ஹெட்மயரும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாருங்க. இவங்க ரெண்டு பேரோட ஆட்டத்தை பார்த்து இன்னைக்கு ராஜஸ்தான் ஈஸியா மேட்சை வின் பண்ணிடுவாங்க, இவங்க ரெண்டு பேர் நின்று வின் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். அப்ப அந்த சமயத்துலதான் பதினெட்டாவது ஓவர் பவுலிங் போட வந்த சிராஜ் வந்து ரொம்ப நல்லா விளையாண்டுட்டு இருந்த ரியான் பராக வந்து அவுட் பண்ணிட்டாருங்க. அவரோட விக்கெட்டை தான் எடுத்தாருன்னு பார்த்தா அடுத்து ஹெட்மயரே வந்து தூக்கிட்டாரு. என்னதான் வந்து சிராஜ் வந்து பதினெட்டாவது ஓவர்ல ரெண்டு விக்கெட் வந்து எடுத்தாலும் கம்மியான ரன்னு தான் ராஜஸ்தானுக்கு வந்து சேஸ் பண்ண வந்து இருந்தனால இதனால பத்தொன்பதாவது ஓவர் முடிவுல நாலு விக்கெட் வித்தியாசத்துல ராஜஸ்தான் வந்து இந்த மேட்சை ரொம்ப கம்ஃபர்டபுளா வின் பண்ணிட்டாங்க. இப்ப இந்த மேட்சை ராஜஸ்தான் வின் பண்ணது மூலமா என்ன ஒரு விஷயத்த வந்து ப்ரூவ் பண்ணிருக்காங்கன்னா, கடந்த அஞ்சு மேட்ச் தோத்தவனே எங்களை பார்த்து தப்பு கணக்கு போட்டுட்டீங்களே, நாங்க வந்து இன்னைக்கு தோத்துருவோம்னு நினைச்சிட்டீங்களே, நாங்க யாருன்னு காட்டிட்டோம்ல, நாங்க என்னைக்குமே ஒரு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க தான்ப்பா செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பாராத விதமா வின் பண்ணிட்டாங்க. இப்ப இந்த மேட்ச் வந்து ராஜஸ்தான் வந்து வின் பண்ணனால அடுத்து குவாலிஃபயர் டூல வந்து எஸ்ஆர்எச் கூட வந்து மோத போறாங்க. அந்த மேட்ச்ல வந்து யார் வின் பண்றா அப்படின்றத வந்து பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனா இன்னைக்கு மேட்ச் ஆர்சிபி தோத்துருக்காங்க அப்படின்னா இதுக்கு காரணம் வந்து ஆர்சிபி பண்ண மோசமான ஃபீல்டிங்கும் அதுக்கப்புறம் ராஜஸ்தானோட மரணமாஸ் பவுலிங் தாங்க. ஏன்னா இன்னைக்கு அஸ்வின் வந்து வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஒரே ஓவர்ல ரெண்டு விக்கெட் எடுத்து அசத்தினாரு. இது மட்டும் இல்லாம ராஜஸ்தானோட ஓவரால் பவுலிங்கும் ரொம்ப சூப்பரா வந்துருந்துச்சுங்க. ஆவேஸ் கான் வந்து மூணு விக்கெட் எடுத்து அசத்தினாரு. இந்த மாதிரி ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஆர்சிபியை கண்ட்ரோல் பண்ணணும் கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்கள அடிக்க விடாம கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க.
இதனாலதான் ராஜஸ்தான் வந்து ப்ரெஷர் இல்லாம இந்த மேட்சை வந்து விளையாண்டு ஈஸியா வந்து வின் பண்ணிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.